நம்ம வந்து இதரன்னா அதை அடுத்து அடுத்தது மீனிங் கிடையாது.
அதான் உங்களுடைய உங்க கருத்தை நீங்க தெளிவா சொல் இல்ல இல்ல உங்க கருத்தை நீங்க தெளிவா
இந்த வீடு சம்பந்தமா வந்து
உங்க கருத்து நீங்க தெளிவா சொல்றீங்க சார்.
சொல்லிட்டீங்க, எங்க கருத்தையும் நாங்க தெளிவா சொல்லிட்டோம்.
எங்க கருத்து இதர பொருள் மாநகராட்சி வேண்டாங்கிற தீர்மானம் தான் சார்.
சார் அது நீங்க வந்து சார்
மக்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கலாமே, அதுல ஒன்றும் தப்பு கிடையாது.
அது தப்பு இல்லையே, மக்கள் தாண்டி தானே இந்த கிராம சபை கூட்டம்.
அதாவது சாதாரண கிராம சபை இருக்கு. இப்ப அடுத்த மாசம் வந்து நடக்க
நாங்க நீங்க
அது
போகுது.
கொடுக்குற வீட்டையும் நாங்க ஏத்துக்கிறோம்.
இது கிராம சபை நடத்த வேண்டியதே
இல்ல இல்ல அடுத்த மாசம்
நாங்க சொல்ற
இல்லை.
வந்து இல்லைங்க, அடுத்த
மாநகராட்சியும் வேண்டாங்கிறதையும் நீங்க வந்து ஏத்துக்கலாமே.
நீங்க கொண்டு வர வேண்டியது இல்லையே, வீட்டுக்கு எதுக்கு கொண்டு வர வேண்டியது இல்லை சார்.
மாசம் வந்து பதினஞ்சு எட்டுல வந்து கிராம சபை நடக்க போகுது.
சார் சார் நீங்க கொடுக்குற ஐம்பது
அப்போதைக்கு நீங்க தாராளமா கொடுங்க, தலைவர் வந்து
வார்டு நம்பர்கிட்ட வாங்கிட்டு போகலாமே.
பேருக்காண்டி ஆறாயிரம் பேரோட வாழ்க்கை
ஏத்துக்குவாரு. என்ன
இல்லை, நீங்க வார்டு நம்பர்கிட்டே வாங்கிட்டு போகலாம்.
எங்களுக்கு.
இன்னும் பத்து நாள்ல மாநகராட்சியாக போகுது. நாங்க அதுக்கு தான் தீர்மானம் கேட்கிறோம், கோர்ட்டுக்கு போக போறோம்.
எதுக்கு
கூட்டு நீங்க வந்து எதிர்ப்பு தெரிவிச்சு கொடுத்தீங்கன்னா நாங்கள் அதை ஏற்க ஏற்றுக்க தான் போறோம். ஆனா இந்த சபையில பொறுத்த வரைக்கும் சார் இல்ல இல்ல அது வந்து அது நார்மல் கிராம சபைக்கு நீங்க நீங்க நார்மலா நம்ம கிராம சபை வைக்கிறோம்னு வச்சுக்கோங்க, நீங்க அதில் வந்து கொடுத்தீங்கன்னா நாங்கள் ஏற்றுக்கிறோம்.
மக்கள் இல்ல மக்கள் தேவையை ஒட்டி தான் கிராம சபை. மக்களுடைய தேவையை ஒட்டி தான் கிராம சபை. மக்களுக்கு எது அத்தியாவசியமோ அதுதான் முக்கியம்.
இது சிறப்புங்கிறப்ப ஒரு பொருள் சம்பந்தம் வச்சுதான் நாங்கள் வந்து இந்த கிராம சபையை நடத்துகிறோம். அதனால தான் வந்து இந்த ஒரு சப்ஜெக்ட் தவிர நாங்கள் வந்து எந்த சப்ஜெக்ட்
நிறைய என்ன சார் தொழில் இருக்கு?
சாக்கடை சாக்கடை
உங்களுக்கு தெரியும், நீங்க இருக்கீங்க, எல்லா தொழிலும் போய் எல்லா ஊருக்கும் போறீங்க. புதுக்கோட்டை சுத்தி ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர்ல என்ன தொழில் இருக்கு நம்மளுக்கு சொல்லுங்க பாப்பா.
உங்களுக்காக தான் நாங்களும் போராடுறோம். அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும்.
விவசாயத்தை தவிர்த்து வேற என்ன இருக்கு? நீங்க எடுத்து சொல்லுங்க சார், கொஞ்சம் மேல இடத்துல கொஞ்சம் மேல உங்களால முடியும் சார்.
ஐயா, எங்களுக்கு கொஞ்சம் விரைவா எடுத்து சொன்னீங்கன்னாக்கா நாங்க
சார், நாங்க உங்களை எந்த குறையும் சொல்லல,
கலெக்டர் மட்டும் நீங்க பேசுங்க, அப்புறம் நாங்க
காலையில இருந்து கிராம சபையில
உங்களுடைய
சார்
மூணு மணி நேரம் உட்காந்துருக்கோம்.
கோரிக்கையை சொல்றோம்.
உங்களையோ தலைவர் யாரும் குறைஞ்சு எங்க மக்களுடைய கோரிக்கை நான் சொல்றேன், நிறைவேற்றணும்னு சொல்றோம்.
நீங்க அதிகாரியை சொல்ற கருத்துக்கா கருத்தை கேட்கணுங்கிறதுக்காக தான் ஐயா வர்றதாக சொன்னாங்க.
வருமானத்துக்கே வேலையில சார்.
சொன்ன உடனே உட்காந்துருந்தோம். உங்களுடைய இறுதி கருத்தை சொல்லிட்டீங்கன்னா நாங்க கிளம்புறோம்.
யாரு கேட்டா? நாங்களா கேட்டா உங்களை வந்து மாநகராட்சி சொல்லி நாங்க மனு கொடுத்தா பட்டி கொடுத்தா போராடணும். நாங்க வேண்டாம் தான் போராடிக்கிறோம்.
ரவுண்ட்ல வந்து வயல் வந்து விவசாய நிலம், அங்க ஃபாரஸ்ட் அந்த பக்கம்.
அரசுதான் சொல்லுது, கிராம சபையில எல்லா முடிவையும் கிராம சபையில
இது பஞ்சாயத்து கூட்டமா இருந்தா தலைவர் மெம்பரை கேட்டு
சொல்றேன் சார்,
கிராம சபையில எடுக்கிறதுல
சார்.
ரெகுலர் கிராம சபை நீங்க சொல்றதை நாங்கள் ஏத்துக்கிறோம்.
இது ஒரு கிராம சபை
இது வந்து சிறப்பு கிராம சபை தான்
கிராம சபைனா இதுதான் பொதுவான இடத்துக்கு எல்லாரும்.
அதைத்தான் சொல்றேன்.
நாங்கள் வந்து ரெண்டு சப்ஜெக்ட் வச்சு ஒரு சப்ஜெக்ட் வச்சு நாங்கள் பேசுறோம்.
இது மக்கள் இல்ல இல்ல மக்களுக்கான அத்தியாவசிய பிரச்சனை இதுதாங்கிறான். வீடு அடுத்த கட்டங்கிறான், முதல் கட்டம் மாநகராட்சி வேண்டாங்கிறான்.
சார். நீங்க உங்க கணக்குப்படி மாநகராட்சியில எங்களுக்கு இது கடைசி கூட்டம்.
அப்ப மக்களுடைய பிரச்சனையை நீங்க கருத்துல எடுத்துக்கோங்க.
சுதந்திர தினத்துக்கு நீங்க எப்படி எங்களுக்கு மாநகர கூட்டம் போடுவீங்க?
இந்த கூட்டம் தான் இதோட முடிகிறதா?
இந்த கூட்டம் தானே எங்களுக்கு கடைசியா இருக்கும். உங்க கணக்குப்படி, உங்க அரசாங்க கணக்குப்படி இதுதானே கடைசியா இருக்கும்.
பஞ்சாயத்து நிர்வாகம் வந்து முடிகிறாங்க கூட்டம் கடைசி.
நாங்க கோர்ட்டுக்கு போறது தானே நாங்க இந்த தீர்மானமே கேட்கிறோம்.
பத்து நாள் தான் சார்.
எங்களுக்காண்டி முதலமைச்சர் இந்த கூட்டத்தை போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன்.
எங்களுக்கு இதை விட்டா கூட்டம் கிடையாது.
எங்க மக்கள் தான் முதலமைச்சர் இந்த கூட்டம் போட்டிருக்காரு, சிறப்பு கிராம சபை போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன்.
எங்க எங்க உணர்வுக்கு மதிப்பு கொடுங்க சார். எங்களோட கோரிக்கைக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும், பண்ணி கொடுங்க.
அது ரொம்ப வரவேற்கிறோம் முதலமைச்சர்.
எங்களோட வாழ்க்கை பிரச்சனை இருக்கு.
ஃபுல்லா விவசாய ஏரியா சார். இதுல போய் நாங்கள் மாநகராட்சி ஆக்கி என்னென்ன
சிறப்பு கிராம சபையை புறக்கணிப்போம். போட மாட்டோம், போட மாட்டோம், போட மாட்டோம், போட மாட்டோம். கையெழுத்து போட மாட்டோம், கையெழுத்து போட மாட்டோம். வேண்டாம், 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 வேண்டாம். மாநகராட்சி வேண்டாம்.